Good morning and welcome to the channel. Friends, இது நான் வந்து லிஃப்டட் ஃப்ரம் ஃபேஸ்புக். இது தெலுங்கில் இருக்குது. நான் அது தமிழில் முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். தெலுங்கு படித்தவங்க படிச்சுக்கலாம், தெரிஞ்சவங்க படிச்சுக்கலாம். தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் அது ரஃப் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன். வாழ்க்கை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பிரின்சிபல்ஸ் தாங்க. நீங்கள் பா கவனிக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு ஐட்டம்ஸ். என்னது அது? ஒன்று, உங்களை தேடிட்டு எது வருதோ அது நீங்கள் பராமரிக்கணும். Take care. What that comes to you, that you have to safeguard and take care. Number one. Number two என்ன? உங்களை விட்டு விலகி போகிறதில்ல, a thing that leaves you away, அதை பற்றி don't care. ம் அவ்வளோதாங்க. உங்களை தேடிட்டு வந்ததை நீங்கள் protect it and take care. நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போகிறத பற்றி கவலைப்படாதங்க. You don't care about that. Take care. First one is take care, second one is don't care. அவ்வளோதாங்க. Life will be very happy. Simple. நான் வந்து ஒரு eighty years super senior citizen, retired banker. இது தீரி இல்லைங்க, உண்மை. எந்த ஏஜிலவும் நான் ஆக்டிவாக, ஹெல்த்தியாக, சிங்கிளாக, லோன்லியாக ஒரு ரெண்டட் வீட்டில் சந்தோஷமாக தாங்க இருக்கேன். இந்த ஏஜில் எப்படி இருக்கணுமோ, comparatively with others of the same age, I am having a satisfactory and comfortable life தான். So I again remind you friends, two principles: take care and don't care. அவ்வளோதான். Thank you. God bless you all.